சரி பயங்கரமாக மழை பெய்யுதே இன்னைக்கு நாள் முழுக்க நான் உள்ளேயே தான் இருக்கணும் போல இருக்கு நான் நல்ல வேலை எனக்கு தேவையான உணவை ஏற்கனவே சேகரிச்சு வச்சிட்டேன் அடே இது என்னது யாருதே நீயா நீ எதுக்கு இங்க வந்த எங்கிட்ட வரதே எனக்கு பயமாக இருக்கு தள்ளி போ சொன்னே கேளே ஓ இல்லை 오오오 <shrie> பச்சை சொல்லுறதுக்காண்டா எழுதுறன்னு சொல்றேன் டேய் எழுது ஆ டேய் தம்பி யாரோ உன்னோட தேனை திருடிட்டாங்க என்ன திருடிட்டாங்களோ என்னால தேன் இல்லாம இருக்கவே முடியாது எவன்டா என் தேனை திருடுறது பாத்து ஜாக்கிரதையா போ மூக்கு மேலே ஒரு குத்து குத்துனா இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போயிருவான்

அந்த ராட்சசைய வீடு மொத்தத்திய நாசம் பண்ணிட்டான் அவன பார்க்கவே பயமா இருந்துச்சு அந்த ராட்சச இந்த காடு முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கான் நாம சீக்கிரம் ஏதாவது செஞ்சாகணும் மோட்டோல சுத்து ரொம்ப மோசமானவன் நீங்க ரெண்டு பேரும் ஜாக்கிரதையா இருங்க நீ ஒண்ணும் கவலைப்படாத நாங்க தான் காட்டுடைய பாதுகாவலர்கள் நாங்க கோத்தை பின்வாங்க மாட்டோம் நீ ரெடியா தம்பி ரெடியா தான் இருக்கு

என்ன கன விடாது ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு கண்டிப்பா அது கரடிகளா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல ஆமா அவசரத்துல நான் சாப்பிடவே மறந்துட்டேன் இந்த விஷயம் இப்பதான வருது என்னதுடா இது என்னோட ஸ்டோர் ரூமுக்கு என்ன ஆச்சு எல்லாம் போச்சு இங்க இருந்தா என் சாப்பாட்டை எல்லாம் எப்பட எடுத்துக்கிட்டு போனது எனக்கு இந்த நாள் முழுக்க அடலக்கியா இருக்கு போனிருக்கே இதையெல்லாம் அந்த கரடிகளோட வேலையா தான் இருக்குமா கண்டிப்பா இது அந்த ரெண்டு நாளை முடிச்ச கரடிக தான் நான் பண்ணிருக்கணும் கண்டிப்பா நான் அவங்கள சும்மாவே விட மாட்டேன்டா ஆ இங்க வரான் இங்க ரெண்டு பேரும் வசமா மாட்டினீங்களாடா நீங்க ரெண்டு பேருக்கு என்னோட குணவுல என்ன பண்ணீங்க என்னது குணவுடம் என்ன சொல்ற நீ என்ன உடற கேட்டு இருக்க அட வாய உண்றா பொய் சொல்லி ஏமாதா பாக்குறியா சொல்லுடா நான் சாப்பிடற பொருளை எல்லாம் எங்கடா கொண்டு போய் மறைச்சு வச்சிருக்கீங்க என்னது சாப்பாட்ட மறைச்சு வச்சிட்டோம் என்னடா உளறற லக்கோ ரொம்ப நல்லா ட்ரை பண்றீங்கடா ஆனா உங்க நடிப்ப பார்த்து நான் ஏமாற மாட்டேன் அது நீங்க ரெண்டு பேரும் தான் தெரியும்டா என்னோட சாப்பாடு மொத்தத்தையும் திருடிட்டீங்கல என்னடா நீ உளறிக்கிட்டே இருக்க நேத்து ரோட்ல இருந்து ஒரு ராட்சசன தேடி அலஞ்சிக்கிட்டே இருக்கோம் என்னது ராட்சசனா ஆமா அவனேதான் ராட்சசன் நேத்து ராத்திரி ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு ராட்சசன் வந்தான் சிண்டு அட்டாக் பண்ணான் டபுள் தேனையும் திருடிட்டான் ராஜாவோட ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டான் சீக்கிரமா நம்ம அவட தேடி கண்டுபிடிச்சாகணும் அப்படி இல்லன்னா இந்த காட்டு மொத்தத்தையும் நாசா போடுவேன் என்னடா சொல்ல வரே ஏடா தாப்புடிச்ச கரடிகளா சாப்பிடிட நான் கண்டது கனவு இல்லையா நான் பார்த்தது எல்லாமே நிஜதானா அங்க எல்லாம் எங்கடா இருக்கீங்களா நான் ஒரு ராஜசேன பார்த்தேன் என்ன ஏ பண்டையரோட டப்பா இருந்து அங்க பெரிய ஒரு வால் கூட இருந்தது

நாம ஒரு வலையை விரிச்சு வைக்கலாம் என்ன நீ என்ன மீன் பிடிக்க போற நீ பிடிக்க மட்டும் இந்த ரெண்டு தடி பசங்களும் நல்லா யோசிப்பாங்க இங்க பாருங்க பா நான் சொல்றது கேட்டுக்கோங்க ஒரு தடவை மட்டும் தானே நான் சொல்லுவேன் அவங்கள பொறி வச்சு பிடிச்சி விடலாம் வச்சு அந்த ராட்சஸனை பிடிக்கலாம் ராட்சஸன் அவனை பிடிக்க வருவான்ல அப்போ அவன் மேல இந்த கூட்ட நாம போட்டுருவோம் என்னப்பா புரிஞ்சுதா அதுக்கு பெரிய குண்டு வேணுமே நான் எதுக்காக அவன் முன்னாடி ஓடணும் நீ கேக்குற கேள்வி சரிதான்ப்பா ஒரு விஷயம் சொல்லட்டுமா இன்னொரு மெத்தட் இருக்கு என்ன அது என்ன ஐடியா சொல்லி சொல்லிதுளோ ஒரு வேலை பண்ணுங்க இது கண்டிப்பா வொர்க் அவுட் ஆயிடும் நம்ம மலை பகுதிக்கு பக்கத்துல ஒரு பெரிய கல்ல எடுத்து வந்து வைக்கணும் டபுள் கிட்ட சொல்லி ராட்டசன்னுக்கு முன்னாடி ஓட வைக்கணும் அப்போ இந்த பக்கம் வரும்போது அந்த கல்ல தள்ளி விட்டுற வேண்டியதான் அப்புறம் அந்த ராட்சசன் டோட்டலா நம்ம கஷ்டடிகி வந்துருவா என்ன பா ஏடாကြီး ஹ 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 புன ஏ புன என்ன எனக்கு வேகமா ஓடுறான்

இங்கே பாரு என்னையும் பிடிச்சி நீ திட்டுறாத மூணாலாக குடிக்கலை என்னோடய டேஸ்ட்டு கொஞ்சம் கூட நல்லா இருக்காது அப்படின்னா இவ்வளோ நேரம் நான் கண்டது பூரா கனவா பயம்புறுத்துகிற கனவு அடே பூட உங்க பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஏன் பயமாக இருக்கட்டே தெரியும்